அப்புறம் தூசி படாமல் கவர் போட்டு வைக்கிறதுக்கு தான் இப்போ இதை வச்சு பயன்படுத்த போகிறோம். ஓகேவா? இப்போ இவங்களை வந்து உள்ளே இறக்கி விட்டுக்கலாம். உள்ளேனா ஃபுல்லாக இல்லை, இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்க, அவ்வளோதான். அறவே வேணாம் அந்த இன்ஸ்கர்ட்டை எடுத்து போட்டலாம் அப்படின்னு நினச்சி வச்சுருப்பீங்கள, அந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்து கட்டி வச்சிடலாம். பின்பக்கம் ஃபுல்லாக அப்படியே கட்டி இப்படி தலைப்பகுதியில் கட்டிட்டு அந்த இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இந்த பகுதி அதுக்கு இன்னொரு கயிறு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி என்ன கட்டி இருக்குது, இந்த மாதிரி ஒரு கயிறு எடுத்துங்க. எடுத்துகிட்டு இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் அது தூசி எது படாமல் இருக்கிறதுக்காக அதையும் கட்டிடலாம். எவ்வளோ ஈஸியாக ஃபேனுக்கு வந்து கவர் போட்டாச்சுல. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி எந்த சைஸில் பிடிக்குதோ அந்த சைஸில் கட்டி வச்சிடலாம். ஓகேவா? இங்க பாருங்க.